நாங்க நினைச்சா ஒரு ட்ரோன் அனுப்பி அமெரிக்காவிலேயே ட்ரம்ப்ப போட்டு தள்ளிடுவோம். ஈரான் பகிரங்க மிரட்டல். ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் உலகிற்கே ஆபத்தானவை என கூறி இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஈரான் மீது கடந்த மாதம் தாக்குதல் நடத்தியது. ஈரானும் இதற்கு பதிலடி கொடுத்தது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தன்னுடைய விமானப்படை மூலம் வான்வெளி தாக்குதலில் ஈடுபட்டது. தற்போதைக்கு ஈரானுடனான மோதல்கள் தற்காலிகமாக முடிவுக்கு வந்துள்ளன. இருந்தாலும் ஈரான் மக்களும் ஈரான் அதிகாரிகளும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மீது கடுமையான கோபத்தில் உள்ளனர். இந்த சூழலில் ஈரான் தலைவர் அயதுல்லா கமேனியின் பிரதான ஆலோசகராக இருக்கக்கூடிய ஜாவத் லாரிஜீனி தொலைக்காட்சி ஒன்றிற்கு அளித்த பேட்டியில், நாங்கள் நினைத்தால் ஒரு ட்ரோனை அனுப்பி அமெரிக்காவிலேயே ட்ரம்பை கொலை செய்து விடுவோம் என கூறியிருக்கிறார். அமெரிக்காவின் புளோரிடாவில் ஒரு ஆடம்பர பங்களா இருக்கிறது. இந்த பங்களாவில்தான் ட்ரம்ப் அடிக்கடி தங்குவார். இந்த நிலையில் அந்த பங்களாவிலேயே வைத்து ட்ரம்பை கொலை செய்வதற்கு ஒரு சிறிய ட்ரோன் போதுமானது என ஜாவித் கூறியிருக்கிறார். ட்ரம்ப் இந்த பங்களாவில்தான் அடிக்கடி தங்குவார். அங்கேதான் அவர் சன்பாத் எடுப்பார் என்பது எங்களுக்கு தெரியும். அந்த சமயத்திலேயே ஒரு ட்ரோனை அனுப்பி கொலை செய்து விடுவோம் என்று கூறியிருக்கிறார். ஈரான் மக்கள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீது கடும் கோபத்தில் இருக்கின்றனர். ட்ரம்பை கொலை செய்ய வேண்டும் என ஈரானில் ஆன்லைன் பரப்புரையே நடைபெறுகிறது. கிரவுண்ட் ஃபண்டிங் முறையில் இதற்காக நிதியும் திரட்டுகிறார்களாம். ஜூலை ஏழாம் தேதி வரை ட்ரம்பை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக இருபத்தி ஏழு மில்லியன் டாலர்கள் வரை நிதி திரட்டப்பட்டுள்ளதாம். நூறு மில்லியன் டாலர்கள் நிதி திரட்டுவதை இலக்காக கொண்டிருக்கிறார்களாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்பை யார் கொலை செய்கிறார்களோ அவருக்கு இந்த நூறு மில்லியன் டாலர் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுதுதான் மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதி ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில் ட்ரம்பை கொலை செய்வோம் என ஈரான் மூத்த அதிகாரி தெரிவித்திருப்பது மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது.